ஆ நல்லா தான் சார் பார்த்தாரு, நல்லா சொன்னார், கரெக்டாக தான் சொன்னார். நான் கேட்க வேண்டியது கேட்டோம், கரெக்டாக தான் சொன்னார். ஒன்றும்
ஆ நல்லா பார்த்தாங்க சார். சார் நல்லா பார்த்தாங்க. ஆனா நான் வந்து இது சொன்னதுக்கே நல்லா கரெக்டா சொன்னாங்க.
ஓகே.
நான் இன்னும் ஜாதகம் கொண்டு வந்தேன்னா நல்லா பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நல்லா தான் பார்த்தாங்க, ஒன்றும்.
விருச்சிகம் ராசிபலன் பிப்ரவரி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு நன்மைகள் நிறைந்த நாள். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி, தொழில் வளர்ச்சி, பொருளாதார மேம்பாடு போன்றவை உருவாகும். பேச்சுத்திறன் மூலம் நல்ல வருவாய் கிடைக்கும். நண்பர்கள் வழியாக சில அலைச்சல்கள் இருந்தாலும் அவை சாதகமாக முடியும். ஆடை ஆபரணச் சேர்க்கை ஏற்பட்டு மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஒன்று, கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் மேம்படும். மனைவியுடன் அல்லது கணவருடன் இன்றைய நாள் மிகுந்த சந்தோஷமாக இருக்கும். கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவு மேலும் வலுப்பெறும். மனத்துடன் மனம் பேசும் சூழல் உருவாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். இரண்டு, தோற்றப்பொலிவு உண்டாகும். உங்கள் தோற்றத்தில் இன்று நல்ல மாற்றம் வரும். உங்கள் உடை, முக அழகு, உடல் நலன் ஆகியவற்றில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். சிலர் புதிய ஆடை, ஆபரணங்களை வாங்கலாம். இந்த மாற்றம் உங்களை மேலும் உற்சாகமடையச் செய்யும். மூன்று, நண்பர்கள் வழியில் அலைச்சல் உண்டாகும். நண்பர்களால் சில வேலைப்பளுவுகள் அதிகரிக்கலாம். அவர்கள் உங்களிடம் உதவி தேடலாம் அல்லது சில தவிர்க்க முடியாத வேலைகளில் ஈடுபடுத்தலாம். ஆனால் இதன் மூலம் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். நான்கு, வியாபாரத்தில் சில உதவிகள் சாதகமாகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்திருந்த உதவிகள் இன்று கிடைக்கும். புதிய முதலீடுகள், ஒப்பந்தங்கள் தொடர்பாக நல்ல செய்திகள் வரும். வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த இறுக்கம் குறையும். ஐந்து, ஆடை ஆபரணச் சேர்க்கை ஏற்படும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஆடை ஆபரணங்களை இன்று வாங்குவீர்கள். இதனால் மனநிறைவு உண்டாகும். சிலருக்கு இது பரிசாக கிடைக்கும். ஆறு, உத்தியோகத்தில் துரிதம் ஏற்படும். உத்தியோகத்தில் வேகமான மாற்றங்கள் நிகழும். பணிச்சுமை அதிகரிக்கலாம், ஆனால் அதே சமயம் உங்கள் திறமையை நிரூபிக்கும் வாய்ப்பாக அமையும். உங்களது உழைப்பை மேலதிகாரிகள் கவனிப்பார்கள். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற வாய்ப்புகள் உருவாகலாம். ஏழு, மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உறவினர்கள், நண்பர்கள் அல்லது குடும்பத்தினரிடமிருந்து மகிழ்ச்சியான செய்திகள் வரும். எதிர்பார்த்திருந்த செய்தி வரும். இது உங்கள் மனதுக்கு உற்சாகத்தையும் நம்பிக்கையையும் தரும். எட்டு, பேச்சுக்கள் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். உங்கள் பேச்சுத்திறன் இன்று அதிகம் பயன்படும். பேச்சின் மூலம் உங்கள் வேலைகளை சாதகமாக மாற்றலாம். கொடுக்கல் வாங்கலில் நல்ல அளவில் முன்னேற்றம் காணலாம். வியாபார களுக்கான ஒப்பந்தங்கள் பேச்சுக்களால் முடிக்கலாம். அதிர்ஷ்ட தகவல்கள்.
அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, நல்ல மாற்றங்களை உருவாக்கும். அதிர்ஷ்ட எண் ஆறு, சீர்திருத்தம், வளர்ச்சி கொண்ட எண். அதிர்ஷ்ட நிறம் அடர்மஞ்சள், புதுமை, செழிப்பு தரும். நட்சத்திர பலன்கள். விசாகம், நெருக்கம் மேம்படும், கணவன் மனைவிக்கிடையே நல்ல உறவு நிலவும். அனுஷம், உதவிகள் சாதகமாகும், வியாபார மற்றும் வேலை வாய்ப்புகளில் நல்ல பலன் கிடைக்கும். கேட்டை, ஆதாயகரமான நாள், பேச்சு மூலம் மற்றும் சமூக தொடர்புகளால் லாபம் கிடைக்கும்.